தலைவர் Rajinikanth ஓட vettayyan திரைப்படத்தில் நிறைய மலையாள ஆக்டர்ஸ் இருக்காங்க. அது மட்டும் இல்லை, இதுக்கான ரீசன் என்னன்னு சொல்லிட்டு தெரியுமா உங்களுக்கு? அதுக்கான ரீசன் என்னன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதே மாதிரி என்னோட சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். vettayyan திரைப்படம் வந்து ஷூட்டிங்லாம் முடிஞ்சிடுச்சு, இனிமேல் ரிலீஸ் ஆக வேண்டியதுதான். vettayyan பேர் கேட்டாலே வந்து நம்ம சந்திரமுகியில் இருக்கிற வேட்டையனோ அந்த மாதிரி நம்ம ஃபஸ்ட்டு நினச்சிருந்தோம். இது வந்து சந்திரமுகி vettayyan இல்லை, இது என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்ட் vettayyan சொல்லிட்டு நம்ம இந்த மியூசிக் லான்ச்செலாம் முடிஞ்ச பிறகு தான் வந்து தெரியுது. வேட்டையனில் வந்து அமிதாப் பச்சன் இருக்கார். அதே மாதிரி நிறைய மலையாள ஆக்டர்ஸ் இருக்காங்க. எதனால மலையாள ஆக்டர்ஸை செலக்ட் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு யோசிச்சிங்களா? ஒரு வேளை போன படத்தில், அதாவது Rajinikanth ஓட ஜெயிலர் படத்தில் வர்மன் கேரக்டரில் வந்து விநாயகன் நடிச்சிருந்தார். அவரோட இந்த டயலாக் தான் ரொம்ப ஃபேமஸாக இருந்தது. எந்த சாரையை manasilayo அந்த மாதிரி ஒரு டயலாக் பேசியிருப்பார். ஸோ அது வந்து ரொம்ப சக்ஸஸ் ஆகிடுச்சு. அதனால கூட இந்த படத்தில் வந்து மலையாள ஆக்டர்ஸ் எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஒரு பாட்டே வந்து இறங்கியிருக்கு மனசிலாயோன்னு சொல்லிட்டு, அது வந்து சூப்பர் ஹிட் ஆகிடுச்சு. சரி, யாரெல்லாம் வந்து vettayyan படத்தில் மலையாள ஆக்டர்ஸ் நடிச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டே வந்து சாபுமோன். சாபுமோனை வந்து நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. இவர் வந்து மலையாளத்தில் வந்து ஒரு சைடு ஆக்டராக நடிச்சிட்ருக்காரு. ஸோ அது மட்டும் இல்லை, இவர் தான் வந்து பிக் பாஸ் சீசன் 1 மலையாளத்தில் வந்து வின்னர். இவர் மலையாளத்தில் நிறைய வில்லன் கேரக்டர்ஸ் அது மாதிரி சைட் கேரக்டர்ஸ்லாம் நடிச்சிருக்காரு. ஸோ இவரோட ஆக்டிங் வந்து சூப்பராக இருக்கும். அடுத்ததான் யார் செலக்ட் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஃபஹத் ஃபாசில். ஃபஹத் ஃபாசிலை பற்றி சொல்லவே தேவையில்லை, நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கு இவரை வந்து நல்லாவே தெரியும். புஷ்பா, மாமன்னன், அதே மாதிரி விக்ரம், இந்த மாதிரி படத்துலலாம் வந்து இவர் நடிச்சிருந்தார். மாமன்னன், புஷ்பா, விக்ரம் இந்த படங்கள்லாம் பார்க்கும்போது ஒவ்வொரு படத்துலையும் ஒவ்வொரு கேரக்டர் இருக்கும். ஸோ எந்த கேரக்டர் கொடுத்தாலும் இவர் வந்து அசால்ட்டாக நடிச்சிருவார். அதுதான் வந்து ஃபஹத் ஃபாசில். ஃபஹத் ஃபாசில் Rajinikanth கோம்போ வந்து செம்ம சூப்பராக இருக்க போகுது. ஸோ இந்த கோம்போ பார்க்கறதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அடுத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா manju வாரியர். manju வாரியர் வந்து நம்மளுக்கு தெரியும். இவங்க வந்து ரொம்ப வருஷமாக இந்த ஃபீல்டில் தான் இருக்காங்க. இருந்தாலும் கல்யாணத்துக்கு அப்புறமேட்டு இவங்க நடிக்கல. நிறைய பிரச்சனைகளுக்கு அப்புறமேட்டு அவங்க திருப்பியும் வந்து ஃபிலிம் ஃபீல்டில் வந்திருக்காங்க. இருந்தாலும் நிறைய படங்கள் நடிச்சிருக்காங்க. கேரளத்தில் இல்லை மலையாளத்தில் ஒரு லேடி சூப்பர் ஸ்டார் யாருன்னு கேட்டால் கண்டிப்பாக manju வாரியர் தான் சொல்லுவாங்க. மஞ்சுவோட ரீசன்ட் தமிழ் மூவிஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா துணிவு, அசுரன்லாம் நடிச்சிருக்காங்க. ஸோ இப்போ vettayyan மூலமாக வந்து Rajinikanth ஓட ஹீரோயினாக வந்திருக்காங்க. ஸோ இவங்களும் வந்து எந்த கேரக்டர் கொடுத்தாலும் வந்து பிச்சு எடுத்துருவாங்க. அந்த அளவுக்கு வந்து சூப்பராக நடிப்பாங்க. அடுத்ததாக vettayyan படத்தில் யார் மலையாள ஆக்டர் பார்த்தீங்கன்னா அபிராமி. இவங்களை பற்றி நம்மளுக்கு தெரியும். கமலோட விருமாண்டி படத்தில் நடிச்சிருந்தாங்க. ரொம்ப போல்டான ஒரு கேரக்டர் பண்ணியிருந்தாங்க. அபிராமி நிறைய தமிழ் படங்கள் நடிச்சிருந்தாங்க. மேரேஜ்க்கு அப்புறமேட்டு அவங்க ஆக்டிங் நிறுத்திட்டாங்க. ஸோ இப்போ தான் வந்து கொஞ்ச நாளாக வந்து நடிச்சிட்டு இருக்காங்க திருப்பி. ஸோ இந்த லிஸ்ட் வந்து போயிட்டே இருக்கும். ஸோ நிறைய மலையாள ஆக்டர்ஸ் வந்து vettayyan திரைப்படத்தில் நடிச்சிருக்காங்க. யாரெல்லாம் வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்களோ அவங்களாம் வந்து சூப்பராக நடிக்கிறவங்க தான். இருந்தாலும் என்ன ரீசனாக இருக்கும், முழுக்க முழுக்க வந்து நிறைய மலையாளிஸே வந்து இந்த படத்தில் வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. அதில் வேற manasilayo பாட்டு வேற வேற லெவல் ஹிட் ஆயிடுச்சு. கேரளாவிலையும் சரி தமிழ்நாட்டிலையும் சரி. இந்த பாட்டோட பேக்ரவுண்ட் கூட கேரளாவில் ஒரு திருவிழா எப்படி நடக்குமோ அந்த மாதிரி தான் வந்து ஒரு பேக்ரவுண்ட் கொடுத்துருக்காங்க. ஒருவேளை கேரளத்தில் வந்து இல்லைன்னா கேரளாவில் வந்து இந்த படம் நல்லா ஓடட்டும்னு சொல்லிட்டு நிறைய மலையாளிஸை செலக்ட் பண்ணியிருக்காங்களோ? இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.